கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் தேவனை ஆராதித்து அவரை புகழப் போகிறோம். அவர் நம் நடுவில் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். பாடி அவரை துதிக்கலாமா? இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின்னே சிரித்த முகமாய் சென்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின்னே சிரித்த முகமாய் சென்றிடுவோம். இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். வாழ்வுக்கு செல்லும் வாசல் இடுக்கமானது. வாழ்வுக்கு செல்லும் வாசல் இடுக்கமானது. பரலோகம் செல்லும் பாதை குறுகலானது. பரலோகம் செல்லும் பாதை குறுகலானது. சிலுவை சுமந்து இயேசுவின் பின்னே சிரித்த முகமாய் சென்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின்னே சிரித்த முகமாய் சென்றிடுவோம். இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின்னே சிரித்த முகமாய் சென்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின்னே சிரித்த முகமாய் சென்றிடுவோம்.
ஆண்டவராகிய கர்த்தாவே, இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசியுங்கள் என்று சொன்னீங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். மோட்சத்திற்கு போகிற வாசல், தேவனுடைய ஆண்டவரே ராஜ்யத்துக்கு போகிற வாசல், பரலோகத்துக்கு செல்லுகிற வாசல் குறுகலானதாக இருக்கிறது. அதன் வழியாக போகிறவர்கள் கொஞ்சம் பேர் என்று சொன்னீங்கப்பா. எங்கள் வாழ்க்கையில் என்னதான் பாடுகளும் உபத்திரவங்களும் துன்பங்களும் வந்தாலும் அதன் நடுவிலெல்லாம் எங்கள் கூட இருந்து எங்களை அருமையாய் நடத்துகிற நல்ல தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம், நல்ல தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. நாம் காணும் இந்த உலகம் ஒரு நாள் மறைந்திடும். நாம் காணும் இந்த உலகம் ஒரு நாள் மறைந்திடும். புதுவானம் பூமி நோக்கி பயணம் செய்கிறோ. புதுவானம் பூமி நோக்கி பயணம் செய்கிறோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின்னே சிரித்த முகமாய் சென்றிடுவோ. ஆண்டவரே, என்ன துன்பங்கள் பாடுகள் வந்தாலும் அது நடுவுலையும் உங்களை மாத்திர உறுதியாய் பற்றி கொண்டு உம்மை உறுதியாய் பின்பற்றக்கூடிய அந்த விசேஷித்த கிருபைகளை கர்த்தர் இந்த நாளில் எங்களுக்கு தந்து எங்களை நடத்தி அருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். அடுத்து வசனத்தில் பார்க்கும்போது, ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமா இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்யும்போது அவர் நிறைய சத்தியங்களை அவருடைய ஜனங்களுக்கு அவர் போதிச்சிருக்கிறார். அவர் போதிச்சதில் பரலோகத்தை குறித்து போதித்த சத்தியங்கள் தான் வேதத்தில் ஏராளம் இருக்கிறது. உபமையின் வழியாக பரலோகத்தை குறித்து நிறைய காரியங்களை கர்த்தர் பேசினார். அப்படி பேசுகிறதான வேளையில் ஆண்டவர் சொன்ன ஒரு அருமையான காரியம்தான், இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசியுங்கள் அப்படின்னு சொல்கிறார்.
ஏன் ஆண்டவர் நம்மளை வேண்டுமென்றே கட்டாயமாக நெருக்கத்துக்குள்ளே தள்ளி விடுறாரா? பாடுகளுக்குள்ளே அவர் நம்மளை அனுமதிக்கிறாரா? இல்லை. ஆண்டவர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது, இயேசு ஊழியம் செய்யும்போது இந்த உலகம் இயேசுவுக்கு சாதகமாக இருக்கலை. இந்த உலகம் இயேசுவை பகைத்தது. ஆண்டவர் சொன்னார், இந்த உலகம் என்ன பகைச்சதுனால இந்த உலகம் உங்களையும் பகைக்கும். இந்த உலகம் என்னை ஏற்றுக்கொள்ளாதனால உங்களையும் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளாது. ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு இந்த உலகம், இந்த உலகத்தின் மனிதர்கள், உலகத்தின் காரியங்கள் ஒரு நாளும் சாதகமாக இருக்கவே செய்யாது. உலக மனிதர்கள் என்றைக்கும் நமக்கு துன்பம் கொடுத்து கொண்டே இருப்பாங்க, நம்மளை கஷ்டப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. காரணம் என்னென்னா, அவங்க மூழ்கி கிடக்கிற அந்த உளையான சேற்றில் நம்ம விழாமல் நம்ம ஆண்டவருக்கு பயந்து வாழணும்னு நினைக்கிறதுனால அவங்களோட நம்மளும் பாவத்துக்கு அடிமையாகாமல், பரிசுத்தமாக பொய் சொல்லாமல், ஏமாற்றாமல், வஞ்சிக்காமல் உண்மையை பேசி வாழ்கிறதுனால அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நமக்கு விரோதமாக சில தீமைகளை செய்கிறாங்க. அப்போது அந்த ஜனங்களோடு கூட நம்மளும் அந்த அழிவின் பாதையில் போகாததுனால அவங்க நம்மளை பகைக்கிறாங்க. அதனால் என்ன உண்டாகிறது? நம்ம வாழ்க்கையில் நிறைய இடுக்கங்கள் உண்டாகிறது, துன்பம் உண்டாகிறது, பாடு உண்டாகிறது. பேதுரு அப்போஸ்தலன் தன்னுடைய நிருபத்தில் 2ஆம் அதிகாரத்திலையும் அவர் 4ஆம் அதிகாரத்திலையும் தொடர்ந்து அதை குறித்து சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் உபத்திரவம் உலகத்தில் உண்டாகும் அப்படிங்கிறத குறித்து அப்போஸ்தலன் ரொம்ப எச்சரித்தும் ஆறுதல் படுத்தியும் தைரியப்படுத்தியும் நம்மளை சொல்லியிருக்கிறார். ஆண்டவராக இயேசுன்னு சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு சொன்னார். அப்போ இயேசு இந்த உலகத்தின் பாடுகளெல்லாம் ஜெயிச்சார், உபத்திரவங்களை ஜெயிச்சார், நிந்தைகளை ஜெயிச்சார், அவமானங்களை ஜெயித்தார். அப்படியானால் நமக்கும் அந்த ஜெயத்தை சிலுவையில் இயேசு சம்பாதித்து வைத்து விட்டு போயிருக்கிறார். நம்மளும் இயேசுவின் நாமத்தினால எல்லா பாடுகளையும் மேற்கொள்ள முடியும். அதனால் சொல்கிறாரு, இடுக்கமான வாசல் வழியாக நீங்கள் உட்பிரவேசியுங்கள் அப்படிங்கிறார். சொல்லிட்டு சொல்கிறாரு, கேட்டுக்கு போகிற வாசல் ரொம்ப விரிவாக இருக்குமா, அது விசாலமுமா இருக்கிறது, அதன் வழியாக போகிறவங்க பிரவேசிக்கிறவங்க அநேகர். பாருங்க, இன்றைக்கி துன்மார்க்கம், பாவம், அசுத்தமான காரியங்களில் விழுந்து போகிற மக்கள், ஆவலோடு பாவக்கிரியைகளை நடப்பிக்கிற மக்கள் ஏராளம். அவங்க பாருங்க, அதிகபட்சமாக பார்த்தா உலகத்தில் நீதிமான்களை பார்க்க முடியாது. அங்காங்கு ஒரு சிலரைத்தான் காண முடிகிறதே தவிர எங்கே பார்த்தாலும் துன்மார்க்கமும் அருவருப்பும் அசுத்தமும் நிறைந்திருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட அசுத்தம் நிறைந்த ஒரு உலகத்தில் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த உலகத்தில் வாழும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, நமக்கு இடுக்கண் வரும். அடுத்து சொல்கிறார் 4:14 வசனத்தில், ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமும் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர் சிலர். பாருங்கள், பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கிற கூட்டங்கிறது கொஞ்சம்தான் அப்படிங்கிறார். அப்போ பெருங்கூட்ட மக்கள் அசுத்தத்திலும் பாவத்திலும் வாழ்ந்து விசாலமான வழியாக அழிவை நோக்கி போகும்போது ஒரு சிறிய கூட்ட ஜனங்கள் தேவனை விசுவாசித்து தேவனை பின்பற்றி நெருக்கங்களையும் உபத்திரவங்களையும் சகித்து கொண்டு நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொன்னாரே, அதே மாதிரி நீதி நிமித்தம் துன்பம் அனுபவித்து கொண்டு கடந்து போகிற பிள்ளைகளுக்கு பரலோகத்தில் ஒரு பெரிய பரிசையும் ஒரு பெரிய மகிழ்ச்சியும் வச்சிருக்கிறார். நான் ஒரே ஒரு கேள்வி மாத்திரம் உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். நீங்கள் எந்த வழியில் இன்றைக்கு போய்கொண்டிருக்கிற, விசாலமான கேட்டுக்கு போகிற அந்த வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா, அல்லது ஜீவனுக்கு போகிற அந்த இடுக்கமான வழியாக நீங்கள் போய்கொண்டிருக்கிறீங்களா? அந்த பெருங்கூட்டத்தோடு சேர்ந்து நீங்கள் அழிய போகிறீங்களா, அல்லது அந்த சிறிய கூட்டத்தாரோடு சேர்ந்து நித்திய ஜீவனை சுதந்திரிக்க போகிறீங்களா? நீங்கள் தான் தீர்மானிக்கணும். தீர்மானம் உங்களுக்கு விடப்பட்டிருக்கிறது. இயேசு நமக்கு சத்தியத்தை போதிச்சிருக்கிறாரு. தீர்மானம் எடுக்க வேண்டியது நம்முடையது. நம்ம எடுக்கிற தீர்மானத்தின் அடிப்படையில் நம்ம எதிர்காலம் இருக்கும். ஆண்டவர் நமக்கு தலையில் விதியெல்லாம் எழுதி வைக்கலை. நீங்கள் எடுக்கிற முடிவு, நீங்கள் இது எனக்கு வேணும், இது எனக்கு வேண்டாங்கிறத சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்து கர்த்தர் உங்களை என்னையும் படைச்சிருக்கிறார். அப்போ நீங்கள் இந்த நாளில் பாவ வழியில் வாழ்கிறீங்கன்னா மனம் திரும்பி கேட்டுக்கு போகிற வழியை விட்டு நீதியின் பாதையில் வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கி நீங்கள் தீர்மானித்து இயேசுவை பின்பற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். நல்ல தகப்பனே, கேட்டுக்கு போகிற ஒரு பெரிய கூட்ட மக்கள் விசாலமான வழியில் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவரே நீதி நிமித்தம் துன்பங்களை அனுபவித்து கொண்டு ஆண்டவர் இடுக்கமான வாசல் வழியாய் போகிற பிள்ளைகள் ஒரு சிலராக இருக்கிறாங்கப்பா. அப்படிப்பட்ட நிலையில் வாழக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வருகிற நிந்தை, போராட்டம், அவமானங்கள்லேருந்து நீங்கள் அவங்கள விடுதலையாக்கி அவங்கள அருமையாக நடத்துவீராக என்று ஜெபிக்கிறேனப்பா. விசாலமான அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிற மக்கள் மனம் திரும்ப இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டு யார் தங்களை ஒப்பு கொடுக்கிறாங்களோ அவங்க இயேசுவுக்கு சொந்தமாய் மாறட்டும். அவங்க பாவங்களை மன்னித்து இன்று முதல் அவங்க கேட்டுக்கு போகிற வாசல் வழியாக அல்ல, ஆண்டவரே தேவனுடைய ஆண்டவரே ஜீவனுக்கு போகிற வாசல் வழியாக பிரவேசிக்க நீங்கள் அவங்கள ஆசீர்வதிங்க. சுகம், பலன், ஆரோக்கியத்தை கொடுத்து தீர்க்காயுசின் காலங்களை கொடுத்து உமக்கு சாட்சியை வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.